வணக்கம் தமிழ் சொந்தங்களே, இன்னைக்கு கொண்டக்கடலையை பயன்படுத்தி அருமையானதொரு குருமா ரெசிபியை பார்க்கலாம். இந்த Kondaikadalaikuruma பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சுட சுட சோத்து கூட வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையா இருக்கும்.
இந்த 200 கிராம் அளவுள்ள கொண்டைக்கடலையை நைட்டு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம்.
நைட்டு முழுசும் ஊறுனா அதே தண்ணியோட குக்கர்ல சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சோம்பு, பிரியாணி ஸ்பைசஸ் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கூடவே 2 தக்காளி, இஞ்சி பூண்டு விழுத அரைச்சி சேர்த்து 2 நிமிஷம் பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கிட்டு மல்லித்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்ச கொண்டக்கடலையை சேர்த்து தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜார்ல தேங்காய், முந்திரி, சோம்பு, கசகசா, வேக வச்ச சுண்டல் கொஞ்சம் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மல்லித்தழையை சேர்த்து சாப்பிட்டு பாருங்க.
ஏதாச்சும் புது புது உணவை கண்டுபிடிச்சு தின்னா தாண்டா நாடு முன்னேறும்.